தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான கூட்டணி கடந்த 2019ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலையும் விட இம்முறையும் மகத்தான வெற்றியை பதிவு செய்துள்ளது. தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் போட்டியிட்ட அனைத்து தொகுதிகளில் இந்த கூட்டணி வெற்றியை அறுவடை செய்தது. தூத்துக்குடி மக்களவைத் தொகுதியில் இரண்டாவது முறை போட்டியிட்ட கனிமொழி 3.92 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றிக்கனியை ருசித்துள்ளார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் சிவசாமி வேலுமணி, தமாக வேட்பாளர் STR Vijayaseelan, நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் ரெவினா ரூத் ஜோன் உள்ளிட்ட அனைவரும் டெபாசிட் இழந்தனர். அரக்கோணம் மக்களவைத் தொகுதியில் நான்காவது முறையாக களமிறங்கிய திமுக வேட்பாளர் ஜெகத் ரட்சகன் 3 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் இம்முறையும் வெற்றி வாகை சூடியுள்ளார். தனது தந்தை முரசொலி மாறன் 3 முறை வெற்றி கண்ட தொகுதியில் நான்காவது முறையாக போட்டியிட்டு வெற்றியை மீண்டும் தன்வசப்படுத்தியுள்ளார் திமுக வேட்பாளர் தயாநிதி மாறன். இந்த தொகுதியில் 2.44 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார். இரண்டாவது இடத்தை பாஜக வேட்பாளர் வினோஜ் பி செல்வம் தக்க வைத்துக் கொண்டார். வடசென்னை சிட்டிங் எம்பியான கலாநிதி வீராசாமி இரண்டாவது முறையாக வெற்றி பெற்றுள்ளார். நீலகிரி மக்களவைத் தொகுதியில் திமுக வேட்பாளர் ஆர் ராசா 4,73,000 வாக்குகள் பெற்று மூன்றாவது முறையாக வெற்றி கண்டுள்ளார். பாஜக சார்பில் களம் கண்ட மத்திய இணையமைச்சர் எல் முருகன் இரண்டாவது இடத்திற்கும், அதிமுக வேட்பாளர் முன்னாள் சபாநாயகர் தனபால் மகன் லோகேஷ் தமிழ்ச்செல்வன் மூன்றாவது இடத்திற்கும் தள்ளப்பட்டுள்ளனர். தென்சென்னையில் பாஜக வேட்பாளர் தமிழிசையை வீழ்த்தி திமுக வேட்பாளர் தமிழச்சி தங்கப்பாண்டியன் 3 லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெற்று வெற்றி வாகை சூடியுள்ளார். பாஜக நட்சத்திர வேட்பாளர் தமிழிசை 2.01 லட்சம் வாக்குகளுடன் இரண்டாவது இடத்தையும், அதிமுக வேட்பாளர் ஜெயவர்தன் மூன்றாவது இடத்திற்கும் தள்ளப்பட்டனர். பெரம்பலூர் தொகுதியில் நேருவின் மகனும் திமுக வேட்பாளருமான அருண் நேரு 6 லட்சம் வாக்குகள் பெற்று தனது முதல் வெற்றியை பதிவு செய்துள்ளார். தாமரை சின்னத்தில் போட்டியிட்ட பாரிவேந்தர் டெபாசிட் இழந்து பரிதாப தோல்வி அடைந்துள்ளார். 2 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் பாஜக சார்பில் போட்டியிட்ட புதிய நீதி கட்சித் தலைவர் AC சண்முகத்தை தோற்கடித்து இரண்டாவது முறையாக வேலூர் தொகுதியை தக்க வைத்துக் கொண்டுள்ளார் கதிர் ஆனந்த். 4.5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் அதிமுக தோல்வியை சந்தித்துள்ளது. ஸ்ரீபெரும்புதூர் மக்களவைத் தொகுதி திமுக வேட்பாளர் TR Balu 7.5 லட்சம் வாக்குகளை பெற்று அபார வெற்றி பெற்றுள்ளார். கடந்த தேர்தலைப் போலவே இந்த முறையும் 7 லட்சம் வாக்குகளை கடந்து வெற்றி வாகை சூடியுள்ளார். கோவை தொகுதியில் 1.18 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் திமுகவின் வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் வெற்றி பெற்றுள்ளார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட பாஜக மாநில தலைவர் Annamalai 4.5 லட்சம் வாக்குகளும், அதிமுக வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரன் 2.36 லட்சம் வாக்குகளும் பெற்று தோல்வியடைந்தனர்.